தெரியாத ஒன்றை இந்த குழந்தைகள் இந்த வயதில் கற்று வைத்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பண்பை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கம். நான் இப்ப உங்களுடைய தலைமை ஆசிரியர் கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த சார் பச்சை சட்டை போட்டுட்டு ஒரு உங்க ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரா சார், ஒரு குச்சியை வச்சிருக்கீங்க. நான் வந்து இங்க உட்காரும் போது நினைச்சேன், அந்த குச்சி உங்களுக்கு இல்லை எனக்கு. நீங்க பேசுனீங்கன்னா அந்த பேச்சு நான் பேசுறது சரியில்லைங்கிறது தான் அர்த்தமாயிடும். அப்ப அங்கே விழுகிற அடி உங்களுக்கு இல்லை, அந்த அடி யாருக்கு? எனக்கு விழுந்துரும் அந்த அடி. இன்னொரு பக்கம் பார்த்தா எதிர்த்தாப்புல முழுக்க ஆசிரியர்கள், சைட்ல ஆசிரியர், இந்த பக்கம் ஆசிரியர், பின்பக்கம் தலைமை ஆசிரியர். பேசு, நீ பேசி பாரு அப்படிங்கிற மாதிரியே எனக்கு பயமா இருந்தது. இப்ப சொல்லிட்டு தான் நான் எந்திரிச்சு இங்க வந்தேன். மாணவிகளே, எனக்கு தலைப்பு கொடுத்திருந்தாங்க, நானிலம் போற்ற வாழ். ஐவகை நிலம் தானே இருக்கு, ஐவகை நிலம் தானே இருக்கு, நமக்கு எல்லாம் தெரிஞ்சு இல்ல? நான் படிச்சப்ப அப்படிதான் இருந்தது, இப்ப உங்களுக்கும் அப்படிதான் சொல்லி தருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்ல? குறிஞ்சி, மருதம், பாலை. பாலைய வந்து நம்ம ஏத்துக்கிறது இல்ல. பாலை வந்து ஒரு தனிப்பட்ட நிலம் இல்ல. மேல சொன்ன ரெண்டுமே திரிந்து வறண்ட நிலமா இருக்கிறப்போ அது பாலை ஆயிடுது. அப்போ இந்த உலகம் போற்ற வாழ்னு சொல்லாம, வையகம் போற்ற வாழ்னு சொல்லாம தலைப்ப தமிழ்ல இருந்து எடுத்ததுக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அதுக்கான நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு சொன்னேன்னா, பாரதியார் பாட்டே, பாரதியார் பாட்டு.